வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி கலைக்கப்படுகிறதா? 3 ஆண்டுகால ஆட்சியின் முடிவில் தமிழகத்தை பொறுத்தளவிற்கு மக்கள் மீண்டும் 40 தொகுதிகளை வெற்றியடைய வைத்து திமுகவிற்கு ஆதரவுகள் அளித்திருக்கிறார்களா? ஆனால் இந்த 40 வெற்றிகளும் நிச்சயமாக திமுகவினர்கள் பெருமை அடையக்கூடாது. காரணம், மத்தியில் பாஜக ஆட்சி வராமல் இருக்க திமுகவே போதும் என்பதற்கேற்பதான் இவர்களுக்கு ஓட்டுக்களை செலுத்தியிருப்பதாக தற்பொழுது செய்திகளையும் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒட்டுமொத்த அணிகளுமே தற்பொழுது விக்கிரவாண்டி தொகுதியில் களம் இறங்கப்பட்டிருக்கிறது. காரணம், அதிமுக இந்த இடைத்தேர்தலில் போட்டியிடுவதில்லை. மேலும் இந்த இடைத்தேர்தலில் பாஜக, திமுக என்ற இரு கட்சிகளுக்கும் தற்பொழுது மோதல்கள் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படுமா? குறிப்பாக திமுக இருக்கும் வரை மத்தியில் ஆட்சி மாற்றமே ஏற்படாது. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களது சனாதன பிரச்சனையை முன்னிறுத்தி தான் வடமாநிலங்களில் பாஜக மிகப்பெரிய ஒரு ஆதரவை பெற்றிருக்கிறார்கள். கடைசி நேரத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்களது பேச்சின் காரணமாகத்தான் தமிழகத்தை பொறுத்தளவிற்கு 40 தொகுதிகளில் வெற்றியடைந்தாலும் வடமாநிலங்களில் காங்கிரசும் சரி, இந்தியா கூட்டணியும் சரி இழப்பை சந்தித்திருக்கிறது. இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்தமாக 232 தொகுதிகளில் வெற்றியடைந்திருக்கிறது. ஆனால் பாஜக தனித்தே 240 தொகுதிகளில் வெற்றியடைந்திருக்கிறது. கூட்டணியாக இணைந்து பார்க்கும் பொழுது 292 தொகுதிகளில் வெற்றியடைந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் திமுகவால் தான் பல பிரச்சனைகள் இந்தியா கூட்டணிக்கு ஏற்பட்டிருப்பதாக மேற்கு வங்காள முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் வீடியோ ஒன்றையும் வெளியிட்டிருந்தார். இதன் மூலமாக தமிழகத்தில் இவர்கள் வளர்ந்து வருவதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஒருபோதும் மீண்டும் தமிழக மக்கள் ஸ்டாலினுக்கு ஆதரவாக நிற்க மாட்டார்கள். நிச்சயமாக 3 ஆண்டுகள் முடிவடைவதற்குள்ளாகவே தமிழகத்தில் ஆட்சி கலைப்பு ஏற்படும். மத்தியில் பாஜக அதற்கான வேலையை செய்ய தொடங்கிவிட்டது. திமுகவின் அமைச்சர்களது பெயரில் இருக்கக்கூடிய வழக்குகளை உடனடியாக விசாரணை செய்ய வேண்டும் என்று அமலாக்கத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவுகளையும் பிறப்பித்திருப்பதாக செய்திகளும் தற்பொழுது வெளியாகியிருக்கிறது. இதன் மூலமாக திமுகவின் ஆட்சி கலைக்கப்படலாம் என்ற தகவல்களும் வெளியாகியிருக்கிறது.